அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் விஜய்க்கும் ஸ்டாலினுக்கு ஏதோ அண்டர் கிரவுண்ட் வந்து டீலிங் இருக்கான். ஏன் வந்து விஜயை கைது பண்ணல, ஏன் ஆதவ் அர்ஜுனா வந்து கைது பண்ணல, ஏன் வந்து புஸ்ஸி ஆனந்த் ஏழு நாளாக தலைமறைவாக இருக்கான், அவனை வந்து கண்டுபிடிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி நாம் தமிழர் கட்சிக்கு ஹெவியாக இருக்குது. இந்த இடத்த நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, திமுகவும் டிவிகே வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்காங்களா அப்படிங்கிற கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த பிரியகுமார் அப்படிங்கிற ஒரு சல்லி பெயர்காரன்ல அவன் வந்து இதுவரை பல பேர் உங்களை வந்து எதிர்த்திருக்கலாம், ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் பார்க்க முடியாத ஒரு சென்சிபிளான அடியை வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி இவன் வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த போகிறான்னா அந்த சல்லிப்பையை. அப்போ அந்த சல்லிப்பையில நாம் தமிழர் கட்சிக்காரங்க பல பேர் பொழந்து விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாதிக்கப்பட்டவங்களிருந்து பொதுமக்கள் எல்லாருமே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, விஜய் தானே முதல் குற்றவாளி, விஜய் ஏன் அரெஸ்ட் பண்ணல, விஜய் தானே முதல் குற்றவாளி, ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிற கேள்வியை பாதிக்கப்பட்டவங்களா நாற்பத்தோரு பேர் சேர்ந்த அந்த குடும்பம் இருக்கலாம், அந்த குடும்பத்தில் பல பேர் வந்து கேட்டாங்க. அதே மாதிரி அங்கே சிகிச்சையில் இருக்காங்களா அவங்க முதற்கொண்டு எல்லாருமே கேட்ட கேள்வி, ஏன் விஜய் வந்து கைது பண்ணல, விஜய் தானே முதல் குற்றவாளி, அவரை பார்க்க தான் நாங்கள் வந்தோம். அப்போ விஜயுடைய அந்த மெத்தன போக்கு, விஜய் வந்து தன்னுடைய தொடரில் வந்து கைவிட்டு ஓடி போயிட்டான், தலைமை பண்பே இல்லைன்னு சொல்லி ஜட்ஜிலேருந்து ஆரம்பித்து எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் இந்த போலீஸ் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ண மாட்டேங்குது. ஸ்டாலின் வந்து வழக்கு பதிவு வந்து பண்ண மாட்டேங்கிறாரு. அந்த ஆள் வந்து எந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அந்த ஆள் தான் தப்பு பண்ணிட்டான், அந்த ஆள் கரெக்டான டயத்துக்கு வந்து பேசிட்டு போயிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை. பகலில் ஏதோ ஒரு டயத்தில் பேசிட்டு போயிருந்தால் பிரச்சனை இல்லை. மெயினாக அந்த பிரச்சனை காரணமே இருட்டில் வந்தது, நைட்டில் வந்தது. அது காரணமே விஜய் அப்படிங்கிற ஒரே ஒரு மனுஷன் தான், அவனை பக்கத்தான் இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத சுதந்திரம். நாம் தமிழர் கட்சிக்காரன் சும்மா ஏதாவது பேசிட்டான்னா அவன் மேலே வழக்கு கைது எல்லாம் போடுவானுங்க. இதில் ரோட் ஷோக்கு அனுமதி வாங்கலாம், ரோட் ஷோக்கு அனுமதி அப்பட்டமாக தெரியுது. திமுகவும் டிவிக்கே வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்காங்கன்னா அதனால தான் வழக்கு போடலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஹெவியாக எழுதுங்க. ஏன் வந்து விஜய் மேலே வழக்கு போடலை? அப்படி விஜய் வந்து உட்காந்துட்டு வீடியோ போட்டு கரூரில் மட்டும்தான் இப்படிலாம் நடக்குது, மற்ற அஞ்சு மாவட்டத்தில் நடக்கலை அப்படின்னு சொல்லி அவன் திருப்பி திருப்பி ஸ்டாலினை தான் குற்றச்சாட்டு வைக்கிறான். அப்படி வந்து குற்றச்சாட்டு வச்சா கூட கைது பண்ணலன்னா ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குது, நீ என்னை எதிர்க்கிற மாதிரி எதிரு, நான் உன்னை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், அதை மூலம் நம்ம வந்து அரசியல் வைப்போம். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், விஜய் வந்து திமுக ஜெயிக்க வைக்க தான் களம் இறக்கப்பட்டிருக்கா அப்படின்னு. அப்போ இது ஒரு பாயிண்ட். அப்போ விஜய்க்கும் வந்து ஸ்டாலின் டீலிங் இருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தன் அவன் எங்கே தலைமறைவாக இருக்கான், ஏழு நாள் தலைமறைவாக இருக்கான், அவனை வந்து கைது பண்ணல இந்த போலீஸு. அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, ஆனால் வந்து கைது பண்ணல. அந்த ஆள் பெயிலுக்கு மூவ் பண்ணிருக்காரு. இதே நாம் தமிழர் கட்சியில் சாட்டை துரைமுருகன் வந்து பேசிட்டார் அப்படிங்கிற ஒரே பேசிட்டார், அவர் எந்த தப்பும் பண்ணல. இந்த மாதிரி போய் நாற்பத்தொரு உயிர் போகிறதுக்கு காரணமாக இல்லை, பேசுனது கைது. யாரை பற்றி? ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசினது. அதே மாதிரி காளி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் பேசினார், ஒரு பதிவு போட்டாருன்னா கைது, உடனே உடனே கைது. ஏன் ஏழு நாளாக வந்து இந்த புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணல? அப்போ என்ன டீலிங்கு? புஸ்ஸி ஆனந்த் வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறாப்புல, இது வந்து விபத்து. எப்படிங்க இது வந்து விபத்து அப்படிங்கிறாப்புல. ஆனால் ஸ்டா விஜய் என்ன சொல்கிறாப்புல, என்ன எதை இது கரூரில் மட்டும் நடக்குது அந்த உள்நோக்கம் அப்படிங்கிறாப்புல. அதே மாதிரி ஆதவு வந்து இந்த உள்ளூர் அரசியல்வாதி குண்டர்கள் காவல்துறையெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ இது விபத்து அப்படின்னு சொல்லி இந்த ஆள் மூவ் பண்ணுறான். அந்த ஆளை வந்து எங்கே இருக்கானே தெரிலையா, ஒரு வாரம் போலீஸ் தெரிலையா, அப்போ என்ன நடக்குது, என்ன டீலிங் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து நல்லா புரியுது. அதுக்கப்புறம் இந்த ஆதவ் வந்து இப்போ டெல்லியில் இருக்காப்புல. ஆதவ் வந்து அவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாப்புல. இந்த மாதிரி புரட்சி மயிருண்டு இவனுங்களாம் வாண்டடாக போய் பல பேர் உயிரை எடுத்துகிட்டு இவனுங்க ஏதோ புரட்சி பண்ண மாதிரி ஜின்சி புரட்சி மயிறு புரட்சி வரப்போகுதுன்னு சொல்லி இளைஞர்களை தப்பான வழி நடத்த பண்ணி இளைஞர்கள் வந்து திருப்பி போராட்டம் அப்படின்னு சொல்லி போய் பொது சொத்தை சேதப்படுத்தி, ஏன்னா அந்த அணில்கள் வந்து ஒரு காட்டுப்பயல்கள், அவங்கள வந்து தூண்டி விட்டார். அவங்க ரசிக மனப்பான்மையில் இருக்கானுங்க. அவனுக்கு ரோஹிணி தேட்டரை சிதைச்சு விட்டவனுங்க. அவனுங்க வந்து குடும்பம் குட்டியெல்லாம் அவனுக்கு எதில் தளபதி தளபதி தளபதினு உயிரை விட்டுற உயிரை கூட விடுவானுங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு பத்திக்கிறக்கூடிய ஒரு பசங்கள்கிட்ட இந்த ஆள் வந்து புரட்சி புரட்சி அப்படின்னு சொல்லி பேசினானே ஆதவ், அவன் மேலே கேஸ் போட்டு ஏன் கைது பண்ணல, டெல்லிக்கு ஏன் பறக்க விட்டீங்க? அது மட்டும் இல்லாமல் ஆதவ் வந்து டேரெக்டாகவே குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல. உள்ளூர் அரசியல்வாதி, குண்டர்கள், காவல்துறை மூணு பேர் தான் இது காரணம் அப்படிங்கிறாப்புல. விஜய் வந்து நாங்கள் காரணமே கிடையாது, போலீஸ் கொடுத்த இடத்துல நாங்கள் வந்து பண்ணிட்டு போயிட்டோம், எங்கள் மேலே தப்பே கிடையாதுங்கிறாப்புல. அப்போது இவ்வளவு விஷயம் வெளியே வருது. மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க விஜய் தான் முதல் குற்றவாளி அப்படின்னு. இப்போ வீடியோலாம் வந்துடுச்சு, இவங்க ஆயிரம் பேர் பூந்துட்டாங்க, செருப்பு வீசு அது இது நடந்தது எல்லாமே பொய், கத்தி குத்து எல்லாமே பொய். அப்போ இவங்க இவ்வளோ நாள் வதந்தியை பரப்பியிருக்காங்க, இவங்க மேலே தப்பை மறைக்கிறதுக்கு பழியை தூக்கி திமுக மேலே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சால் கூட ஏன் கைது பண்ணல? இந்த இடத்துல நம்ம இந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அப்போ என்ன டீலிங் இருக்குது அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஐநூறு கோடி டீலிங்கா அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒன்று பேசிடக்கூடாது, கைது பண்ணி உள்ளே போட்டுருவீங்க. சீமானை ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே வழக்கு. சீமானை பெரியாரை பற்றி பேசிட்டா உடனே வழக்கு, உடனே வழக்கு, அங்கே கைது, இங்கே கைது, இங்கே கைது, அங்கே கைதுன்னு எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் இந்த ஆதவரை வந்து ஏன் கைது பண்ணல, ஏன் வந்து விஜயை கைது பண்ணல, ஏன் விஜய் மேலே வழக்கே போடலை? ஜட்ஜே கேட்குறாரு, ஏன் அந்த வா யம வாகனத்தை வந்து நீங்கள் சீஸ் பண்ணல? அந்த யம வாகனம் பல பேர் உயிரை வந்து குடிக்க காத்திருக்கு, இன்னும் ஏன் அதை வந்து சீஸ் பண்ணல? ஏன் புஸ்ஸி ஆனந்த் ஒரு வாரமாக தலைமறைவாக இருக்கா, ஏன் கைது பண்ணல அப்படிங்கிற கேள்வி வந்து நம்மளுக்கு திமுக அரசை நோக்கி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா திமுகவும் தவெக ஒன்று, அறியாத வாயில மண் அப்படிங்கிறது இந்த செய்தியிலேருந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தபடியாக இந்த சல்லிப்பைய வந்து அவன் பாட்டில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போது விஜய் அந்த டிவிகே கட்சிக்காரன்ட்ட நல்ல பேர் எடுக்கணும்னா என்ன பண்ணோம், டிவிகே போட்டு விஜயோடைய முகத்திரை கிழிக்கிறது அம்பலப்படுத்துறது யார்? நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை போட்டு. அதுக்கு அவங்கள்ட்ட இப்போ இது பண்ணோம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் வந்து ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரே சில்லறத்தனமான நோக்கம், வேறு ஒன்றும் இல்லை. பிழைப்புவாதி, எச்சப்பைய எச்ச பொறுக்கி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வளர்த்த கடை மாறல பாயும், அதில் கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இவன் அப்படி இல்லை, துரோகி. துரோகி எப்படின்னா, அதாவது நம்ம வாயில் சொல்ல முடியாத ஒரு நரகளை சாப்பிடக்கூடிய ஒருத்தன் தான் துரோகி. அந்த துரோகி இது சொல்லுது, நாம் தமிழர் கட்சி இது வந்து என்னமோ சென்சிபிளாக அடிக்குமா, அதாவது அடே ராயல் செடு நாத்தாக்கா பசங்களா இதுவரை எதையும் செய்ய வேண்டாம்னு சகிச்சு சகிச்சு நான் கடந்து போனோனோ அதை செய்கிற இடத்துக்கு என்னை வந்து தள்ளிட்டாங்களாம், இவர் தள்ளிட்டாங்களாம். இந்த சல்லிப்பை தான் வந்து விஜய்க்கு முட்டு கொடுத்தா சீமான்லாம் ஜெயிக்க மாட்டார், அதை சொல்ல இவன் யார் இவன் யார் இவன் அப்புறம் என்ன மயிருக்கு ஜெயிக்காதவருக்கு நீ நாலு வருஷம் கூவணும் ஏன்டா கொய்யால அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியிருக்குல்ல. சீமான் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்சில் நடக்குமா, அதில் விஜயெல்லாம் பேட்ஸ்மேனாக இருப்பாராம், சீமான் வந்து லுங்கி கட்டிக்கிட்டு இருப்பாராம். ஆ ஏண்டா சி அதாவது அண்ணாமலை சீமான்லாம் வந்து ரவுண்டு கட்டி மற்ற கட்சிகிட்ட பணம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், என்னடா ஆதாரம் இருக்குது சைக்கோ பேலே அப்படின்னு சொல்லி நம்ம இவ்வளோ தூரம் அண்ணனோட பழகிட்டு இருந்தோம் உடனே தமிழாலாம் நம்மால் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருந்தோம். இப்போ தான் தெரியுது, அதாவது அண்ணனா தம்பி அது வேற இல்லை, நம்மளுக்கு வந்து கட்சி தான் முக்கியம், நாத்தாக்கா தான் முக்கியம், தமிழ் தேசியம் தான் முக்கியம். தமிழ் தேசியத்துக்கு எடுத்தால் ஒருத்தன் போய் விஜய் வந்து இலுமினாட்டி பையன், இலுமினாட்டி யார் பாரிசாலன் சொன்ன மாதிரி இலுமினாட்டி இலுமினாட்டி கைக்கூலி திமுக கைக்கூலி. அப்போ திமுக கைக்கூலியை ஒருத்தன் ஆதரிச்சுக்கிட்டு அவங்க இப்போ ஆதரிச்சோம் அப்படி ஆதரித்து சீமானை இப்போ எதிர்த்தோம்னா வியூஸ் வரும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க. இப்போயே அடிக்க வேண்டியதானே ப்ரோ, ஏன் நாளைக்கு அடிப்பேன்னு சொல்கிறீங்க, அக்கௌண்ட்டில் இன்னும் காசு வரலையா அப்படின்னு சொல்லி தூ அப்படின்னு சொல்லி துப்பியிருக்காப்புல. அடுத்து அடைய டயர் நக்கி உன்ன மாதிரி பல பேர் கட்சியிலேருந்து போனவங்க சொல்லாத அவதூறையாடா நீ சொல்ல போகிற, நீ முதல்ல உனக்கு அடையாளமே நாதக ஆதரவு தமிழ் தேசியவாதி, இதை வச்சு சேனலை எடுத்துட்டு இப்போது அதையும் இழந்துட்டு பாஜக அதிமுக தவெக முட்டு கொடுக்குறியே சவுக்கு பயதானே நீ அப்படின்னு சொல்லி காரி துப்பியிருக்காப்புல. இதுதான் முக்கியமான ஒரு கடை. அடே ஒன்றும் தெரியாத அணில் குஞ்சுகளை ஏமாற்றி தான் முக்கியமானது. ஒன்றும் தெரியாத அணில் குஞ்சுகளை ஏமாற்றி வைத்த வளர்க்குற பிராடு பயலே, உன்னோட உன்னோட ஓனாய் புத்தி அணில் குஞ்சுகளுக்கு சீக்கிரம் தெரிய வரும், நாங்கள் தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி. ஓனாய் புத்தி தான் கரெக்டு தான் கொஞ்சம். அதான் அது இமயவரவன் போட்டிருக்காரு, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த திரைக்கவர்ச்சி மயக்கத்தில் வெறிபிடித்த ரசிக குஞ்சுகளையும் அறவேக்கடுத்தனப்பான அலப்பறைகளையும் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் கொள்கை பற்றி பேச தகுதி இல்லாத தருதலைகள். அந்த கொல்ட்டி விஜய் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இன்று வரை ராகுல் காந்திக்கு உருவிட்டுருக்கான், அதுக்கு நீ முட்டு கொடு அப்படின்னு சொல்லி காரி காரி என்ன பண்ணுறாங்க, எல்லாம் துப்பிட்டாங்க. இதில் இந்த தமிழாக போட்டிருக்காங்க பாருங்கள், ஐயோ ரொம்ப பயமாக இருக்குது. நாம் த நாம் தமிழர் சீமானை துதிபாடி ட்விட்டர் யூடியூப் சேனலை தொடங்கி இன்று அதே ஊடகத்தை வைத்து அவதூறு பரப்பும் எச்சை எச்சை என்று ஏதோ ட்விட்டு ஏதோ ஸ்வீட் பெட்டிக்காக சிறுக சிறுக நாம் தமிழரை சீண்டி இன்று அவதூறு பரப்பும் அளவுக்கு வளர்ந்து விட்டாய். வாழ்க பல்லாண்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் ஆர் சொந்தங்களேன்னு நம்ம ஆளுக பூரா போட்டு, அதாவது இவர் நினச்சிக்கிட்டார் ஒரு ஒரு யூடியூப் சேனலை வச்சுட்டு என்னங்க கிழிக்க முடியும். அதே மாதிரி தான் சீமானை பற்றி யூடியூப் ரூட்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கான், ஆதரம் மனோஜ் பேசுகிறான், இன்னும் பல பேர் அந்த பேரலை சேனலை அவன் அவன் பேசுகிறான். அவன்லாம் என்ன ஹேரை கிழிச்சிட்டான், அவன்லாம் என்ன என்ன கட்சியை வந்து என்ன பண்ணிட்டான், இவன் ஏதோ சென்சபிள், எப்படி சென்சபிளானா எப்படி நீ சீமான சீமானை வந்து ஃபோன் போட்டு சொன்னாரே தம்பி நம்மாள் தான் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவாக பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் பேசுன ஆடியோ போட போறியா, இல்லை சீமான் இருக்க வீடியோ நீ சீமான் பேசியிருக்க வீடியோ போட போறீங்க, என்னடா நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு மாதிரி இருக்குது. அப்படி தான் கேட்க வேண்டியிருக்கு. ஒரு மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டா உனக்கு வந்து அணில்கள் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுது, அதிமுக சப்போர்ட் பண்ணுது, பாஜக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா நீ பெரிய ஆளா? ஆல்ரெடி களத்துலேயே நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், இத்தனை வருஷமாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். நீ ஒரு ஆஃப்டர் ஆல் சல்லிப்பாய் யூடியூபரு, நீ ஒரு வீடியோ போட்டால் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் பார்ப்பாங்க, சரி ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பாங்கன்னு அப்படின்னு வச்சுக்கலாமே. பார்த்தாங்கன்னா அதனால் என்ன பண்ண முடியும்? ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. வரும் காலங்களில் உன்னுடைய மோத்திரை கிழிச்சு விட்டு அவங்க மத்தியிலே சொன்னார் பாருங்க ஒருத்தன், அவங்க மத்தியிலே உன்னை அம்பலப்படுது. ஏன்னா இது வந்து ஓனாயிங்க, அடுத்து போயிடும். இப்போ அடுத்து நீங்கள் நல்லா பாருங்கள், இது கண்டிப்பாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ளே அடுத்து விஜயை இவன் எதிர்த்து பேசுவான், இவனை வச்சு செய்வாங்க இந்த தவக்கன்ஸ் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி துரோகிகளை வாழ்க்கையில் நம்ம பார்க்கவே கூடாது. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வளர்த்து விட்டதுக்கு நம்ம வந்து வெக்கப்படணும் அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.